நம சிவாய. மாதன் நீயே நாயகி உடனே ஆசை தந்திடு சிவமே. நாகம் அணிந்து நந்தி அமர்ந்த நான்மறையான சிவமே. கங்கை நதியும் சந்திரபுரையும் சடையில் சூடிய சிவனே. யந்திர தந்திர எதிர்வினையெல்லாம் எரித்து போடும் சிவனே. அங்கம் பிளந்து அம்மை கொண்ட அம்மை அப்பா சிவனே. எங்கும் நிறைந்து எதிலும் உறைந்த எல்லாமாகிய சிவனே. எரியும் கண்ணை நடுவில் கொண்ட ஈசன் ஆகிய சிவனே. எல்லா உலகும் தன்னில் கொண்ட எழிலே எரியும் தணலே. உடுக்கை ஒளியில் உலகம் வாழ திருக்கை கொண்ட சிவமே. இருக்கை கையிலை இமயம் வாழும் இணையே இல்லா அரசே. நடுக்கு நனலில் முருகன் உதிக்க அரக்கன் அழித்த சிவமே. எண்ணமே சிவமே திண்ணமையானால் எளிதில் தெரிவான் சிவனே. எல்லா உயிரையும் தன்னில் கொண்ட ஏக இறைவன் சிவனே. அடியார் தன்னை மேலா என்னும் அன்பு தெய்வம் சிவனே. படியா மனதை பக்குவப்படுத்தும் பக்தி தருவான் சிவனே. புண்ணிய நதியை தலையில் சூடிய புன்னிறமேனி சிவனே. எண்ணிய எண்ணம் எளிதில் கூட என்றும் இருப்பான் சிவனே. சுழலும் மாயை சுற்றை அறுக்க சுழன்று ஆடும் சிவனே. விதியை வெல்ல மதியை தந்து வெற்றி அளிப்பான் சிவனே. கடலில் எழுந்த கடுவிடத்தை உண்ட கருணை தேவா சிவனே. விடைமேல் எழுந்து வெளிச்சம் தருவான் வேதநாயகன் சிவனே. தந்தையும் தாயும் தானாயாகி தயவு கொள்வான் சிவனே. நந்தி தேவன் முன்னே வைத்து நான்மறை காக்கும் சிவனே. எடுத்த வாழ்க்கை இனிதாய் முடிக்க கருத்தில் கொள்வாய் சிவனே. பருத்த நமனம் பதறி ஓட பார்ப்பான் முக்கண்ணனலே. விறகைச் சுமந்து வீதி நடந்து தமிழை காத்த சிவனே. விறகும் போக்கும் ஞான குருவாய் வேதம் தந்தான் சிவனே. விறகைச் சுமந்து வீதி நடந்த தமிழை காத்த சிவமே. விறகும் போக்கும் ஞான குருவாய் வேதம் தருவான் சிவனே.
எல்லா தெய்வமும் கூடி வணங்கும் ஏக இறைவன் சிவனே. சொல்லாய் தமிழில் கலந்திருந்து சுவை கொடுப்பான் சிவனே. அன்பே சிவமே என்று சொன்னால் அருகே இருப்பான் சிவனே. வம்பில் வந்த கொடிய பகையை வேறறுப்பான் சிவனே. கல்லாய் கிடக்கும் மனதை கவியால் கரைப்பான் சிவனே. மலை போல் இருக்கும் வினைகள் எல்லாம் பனி போல் கரைப்பான் சிவனே. விலையே இல்லா பொருளாய் இருக்கும் பொன்னும் மணியும் சிவனே. விலையே இல்லா பொருளாய் இருக்கும் பொன்னும் மணியும் சிவனே. ஆடல் கலையின் அரசனாவான் ஆதி அம்பல சிவனே. தேடல் நிலையை மனதில் கொண்டால் தெளிவாய் தெரிவான் சிவனே. பிறந்து இறக்கும் பிறவி பிணியை பிடுங்கி போடுவான் சிவனே. உள்ளே இருக்கும் கவலை எல்லாம் உதற வைப்பான் சிவனே. பித்தன் என்னும் பேரை கொண்ட பெரிய அறிவு சிவனே. வித்தை எல்லாம் கற்றுத்தரும் ஆதிசித்தன் சிவனே. கருத்தில் சிவனை களிப்பாய் கொண்டால் கைலை வாசம் உண்டு. வெறுப்பில் நீயே கொண்டாலும் அவன் விருப்பில் நீயும் உண்டு. அலிப்பில் வாழும் மனதை சிவன் பொறுப்பில் கொடுக்க வேண்டும். நெருப்பில் கருகும் பஞ்சை போல கவலை எல்லாம் நீரும். சிவ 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 சிவமே. சிவ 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 சிவமே. சிவ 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 சிவமே. சிவ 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 சிவமே. நம சிவாய. நம சிவாய. நம சிவாய.